வணக்கம். தமிழ் எஃப்எம்மின் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்து கொள்ளும் நான் மகளினி கமலநாதன். முதலில் தலைப்புச் செய்திகள். பொது ஐக்கிய சுதந்திர முன்னணியின் புதிய கூட்டணி ஆரம்பம். வாக்காளருக்கு நன்றி தெரிவித்த ஜனாதிபதி. கடவுச்சீட்டு பிரச்சினை ஜனாதிபதி மற்றும் அமைச்சரவையே காரணம். மதுபான சாலைகளுக்கான அனுமதி விவகாரம் உண்மையை ஒப்புக்கொண்ட அங்கஜன். வாக்களிப்பினை பகிஷ்கரித்தல் மறைமுகமான பேரினவாதத்துக்கு துணை போகும் சிறிநேசன். கொழும்பு துறைமுகத்தில் மனித எலும்புகள் அகழ்வு பணிகள் நின்று. சங்குக்கு வாக்களித்து வரலாற்று கடமையை நிறைவேற்றுங்கள். தமிழர் விடுதலை கூட்டணி. இரண்டாம் நாள் அஞ்சல் மூல வாக்களிப்பு ஆரம்பம். கட்டுப்பாடற்ற இறக்குமதி மூலம் இந்திய பொருளாதாரத்தில் சீனா. கர்நாடகாவில் டெங்கு காய்ச்சல் தொற்று நோயாக அறிவிப்பு. காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தை இனி தேவையில்லை, ஹமாஸ் படைகள் முன்வைக்கும் கோரிக்கை. இனி வருவன விரிவான செய்திகள். கெரோயின் கடத்தலில் ஈடுபட்டு வந்த பெண்ணொருவரும் போதைப்பொருள் விற்பனை செய்த பணத்துடன் போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். குடும்பத்தை சேர்ந்த 37 வயதான பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் இதுகுறித்து மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். அரசாங்கத்தில் உள்ள திருடர்களுடன் சேர்ந்து நாட்டை கட்டியெழுப்ப முடியாது என, அதனாலே கடந்த காலத்தில் நாட்டை பொறுப்பேற்கவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். தட்டிலே வைத்து பிரதமர் பொறுப்பையும் ஜனாதிபதி பதவியினையும் தந்தபோதும் திருடர்களுடன் டீல் இல்லாத காரணத்தினாலும் திருடர்களுடன் சேர்ந்து நாட்டை கட்டியெழுப்ப முடியாது என்பதனாலும் அந்த பொறுப்புகளை நான் மறைத்தேன். தாமே நாட்டின் மாற்று சக்தி என்று கூறிக்கொள்பவர்களும் ஜனாதிபதியின் ஆட்களும் என்னை விமர்சிக்கின்றார்கள். பாடசாலைகளை அபிவிருத்தி அடைய செய்கின்ற வேலை திட்டத்தினை முன்னெடுத்த போதும் என்னை விமர்சித்தார்கள். நான் அதிகாரத்துக்கு வந்தவுடன் அனைத்து பாடசாலைகளையும் அபிவிருத்தி அடைய செய்வேன் என மேலும் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் கடந்த 24 மணித்தியாலங்களுக்குள் மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கையின் போது போதைப்பொருள் குற்றம் தொடர்பில் 672 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் 664 ஆண்களும் 8 பெண்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடவுச்சீட்டு பிரச்சினையால் அரசாங்கத்துக்கு 1.1 பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றிய போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். சாதாரண கடவுச்சீட்டுக்கு பதிலாக எலக்ட்ரானிக் கடவுச்சீட்டு வழங்க மேற்கொண்ட முயற்சி தோல்வியடைந்துள்ளது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் கடவுச்சீட்டினை பெற்றுக்கொள்ள மக்கள் வரிசையில் நிற்கும் நிலை ஏற்பட்டமைக்கு ஜனாதிபதி உள்ளிட்ட அமைச்சரவையே பொறுப்பு கூற வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார்.
மதுபான சாலைகளுக்கான அனுமதியினை தனது தந்தை புதிதாக பெறவில்லை எனவும் இருந்த அனுமதியினை புதுப்பிக்க நடவடிக்கை எடுக்க முகமாக வழங்கிய ஆவணங்களே அவை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். மதுபான சாலைக்கான அனுமதி விவகாரம் குறித்து யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எனது அப்பா ஒரு தொழிலதிபர். நான் அரசியலுக்கு வர முன்னரே தொழிலதிபராக இருக்கின்றார். 70 ஆண்டுகளில் இருந்து அவர் வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றார். கொழும்பில் 92ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் மதுபான சாலை வைத்திருந்தார். அதன் அடிப்படையில் அவரின் சில மதுபான சாலைகளின் அனுமதிகள் இருந்தன. அவற்றினை புதுப்பிக்கும் நடவடிக்கையில் தான் ஈடுபட்டார். புதிதாக அனுமதி பெறவில்லை. எங்களுக்கு புதிதாக யாரும் தர வேண்டிய தேவையில்லை. எனது அப்பாவிடம் அனுமதிகள் ஏற்கனவே இருந்தன. அப்பா மீது குற்றம் சாட்டிய நபருக்கு தெரியும் எனது அப்பாவிடம் மதுபான சாலைகளுக்கான அனுமதிகள் இருக்கின்றன என்ற விடயம் தெரிந்து அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இவ்வாறு அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். இளம்பெண்ணின் டிக்டாக் வீடியோக்களை பார்த்து ஏமாந்த 52 வயதுடைய ஒருவர் 45 லட்சம் ரூபாயை பறிகொடுத்த சம்பவம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த மோசடி சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாண விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் 3 பெண்களை கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தற்போது நாட்டில் வசிக்கும் 52 வயதான நபரே இச்சம்பவத்துக்கு முகம் கொடுத்துள்ளார். இந்நிலையில் 25 வயதுடைய யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பெண் ஒருவரின் பெயரில் அவருடைய வாட்ஸ்அப் கணக்குக்கு டிக்டாக் வீடியோக்கள் அனுப்பப்பட்டுள்ளன. அதனை அடுத்து அவர்கள் இருவரும் தொடர்பாடல்களை ஆரம்பித்துள்ளனர். டிக்டாக் கணக்கில் பதிவேற்றப்பட்ட படங்களும் சுவிஸில் உள்ளவருக்கு அனுப்பப்பட்டுள்ளன. அனைவரும் தனது படங்களை பரிமாற்றிக் கொண்டுள்ளதுடன் இந்த தொடர்பாடல் இறுக்கமடைந்த பின்னர் அந்த பெண் பல்வேறு தேவைகளை கூறி சுவிஸில் உள்ளவரிடம் பணம் பெற்றுள்ளார். டிக்டாக் கணக்கில் உள்ள அதே பெயரை கொண்ட வங்கி கணக்குக்கு இந்த பணம் பரிமாற்றம் நடந்திருக்கின்றது. சுவிஸில் உள்ளவரும் சுமார் 47 லட்சம் ரூபாய் வரையில் கொடுத்திருக்கின்றார். அந்த பெண் பின்னர் அந்த பெண்ணின் தொடர்பாடல்கள் குறைய ஆரம்பித்துள்ளன எனவும் ஒரு கட்டத்தில் சுவிஸில் உள்ளவருக்கு சந்தேகம் ஏற்பட அவர் யாழ்ப்பாணத்துக்கு வந்து யாழ்ப்பாண விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரிடம் முறைப்பாடு செய்திருக்கின்றார். யாழ்ப்பாண விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீஸ் பொறுப்பதிகாரி குணரோஜகர் தலைமையிலான போலீஸ் குழு இது தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் டிக்டாக்கில் உள்ள பெண்ணை கண்டுபிடித்து அவரிடம் விசாரணையை முன்னெடுத்துள்ளனர். விசாரணையில் அவருக்கு இந்த சம்பவத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது தெரிய வந்திருக்கின்றது. அதனை அடுத்து வங்கி கணக்கு இலக்கத்தை வைத்து விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் அரியாலையை சேர்ந்த பெண் ஒருவரை கைது செய்துள்ளனர். அந்த பெண்ணின் பெயரும் முதலெழுத்தும் டிக்டாக் கணக்கு வைத்திருக்கும் இளம் பெண்ணின் பெயர் முதலெழுத்தும் ஒன்றாக இருந்தன. அவரது வங்கிக் கணக்குக்கே பணம் மாற்றப்பட்டுள்ள போதும் சுவிஸ் நாட்டில் உள்ளவருடன் தொடர்பாடலை மேற்கொண்டவர் அவர் இல்லை என்பது விசாரணைகளில் கண்டறியப்பட்டது.
தொடர் விசாரணையின் 47 வயதுடைய மற்றொருவன் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரே சுவிஸ் நாட்டில் உள்ளவருடன் இளம்பெண் போன்று உரையாடி பணத்தை கறந்திருப்பது விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. துறைமுக அதிவேக நெடுஞ்சாலை நிர்மாணத்தின் போது கொழும்பு துறைமுக போலீசாருக்கு முன்பாக உள்ள சுற்றுவட்டத்தில் மனித எலும்புகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக குறித்த இடத்தில் அகழ்வு பணி இன்று ஆரம்பிக்கப்படும் என கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே நேற்று உத்தரவிட்டுள்ளார். துறைமுக போலீசாரின் கோரிக்கைக்கு அமைய இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நீதவான் ஒருவரின் மேற்பார்வையிலும் தொல்லியல் திணைக்கள அதிகாரிகள் மற்றும் சட்ட வைத்திய அதிகாரி ஆகியோரின் பங்களிப்புடன் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு துறைமுக போலீசாருக்கு உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதுளை பசறை பிரதான வீதியில் வெவ்வேறு இடங்களில் இரு வீதி விபத்துகள் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த இரு விபத்துகளும் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. பதுளை பசறை வீதியில் பத்தாங்கட்டைக்கு அருகாமையில் பதுளையிலிருந்து பசறை நோக்கி வந்து கொண்டிருந்த லொரி ஒன்று வீதியை விட்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்துக்குள்ளான போது லொரியின் சாரதி மாத்திரமே பயணித்ததாகவும் சாரதிக்கு காயங்கள் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பசறை பதுளை வீதியில் 5ஆம் கட்டை பகுதியில் பசறையிலிருந்து பதுளை நோக்கி சென்று கொண்டிருந்த பார ஊர்தியொன்று வீதியை விட்டு விலகி வீதியின் ஓரமாக அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு கடையில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்துக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை பதுளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் பல பகுதிகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஊவா மாகாணம், மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 45 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். செப்டம்பர் 21ஆம் திகதி தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டால் தமது ஆட்சி அரசியலமைப்பை மீறாது என்று கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி நாடாளுமன்றம் கலைக்கப்படும் வரை 1.5 மாதங்களுக்கு அரசியலமைப்பின்படி தமது கட்சி அரசாங்கத்தை முன்னெடுத்துச் செல்லும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேவலப்பட்டியவில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் மக்கள் மத்தியில் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்தி வருகின்றனர். எனினும் மக்கள் அச்சப்பட வேண்டிய அவசியமில்லை என்று குறிப்பிட்டுள்ள அவர், அரசியலமைப்பின்படி ஜனாதிபதியின் அதிகாரத்தின் கீழ் உள்ள அனைத்து அமைச்சு பதவிகளையும் 1.5 மாதங்களுக்குள் பொறுப்பேற்று அரசாங்கத்தை நடத்தலாம் எனவும், இதேவேளை இலங்கையின் வரலாற்றில் முதல் தடவையாக தற்போதைய நாடாளுமன்றத்தில் 2/3 பங்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் தெரிவு செய்யப்பட மாட்டார்கள் என திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் தாம் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதும் மின்சார சபை, இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம், இலங்கை வங்கி போன்ற நிறுவனங்களுக்கு செப்டம்பர் 23ஆம் தேதியே புதிய தலைவர்கள் மற்றும் பணிப்பாளர் சபையை நியமிக்க உள்ளதாகவும் அனுரகுமார குறிப்பிட்டுள்ளார். ஆசிரியர்கள் உட்பட அரசு ஊழியர்களின் உத்தேச சம்பள அதிகரிப்பு தொடர்பான சுற்றறிக்கையினை எதிர்வரும் 21ஆம் தேதிக்கு முன்னர் வெளியிடுமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் கருத்து தெரிவிக்கையில், சுற்றறிக்கையை வெளியிடுவது தேர்தல் சட்டத்தை மீறும் செயல் அல்ல, எனவே அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதியின் உண்மைத்தன்மை வெளிப்படுத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசியல் மேடைகளில் கூறுவது உண்மையாக இருக்குமானால் தேர்தல் திகதிக்கு முன்னதாக சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட வேண்டும். ஏற்கனவே ஓய்வூதிய கொடுப்பனவுகளை அதிகரிப்பதற்கான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. எனவே அரசு பணியாளர்களுக்கான சுற்றறிக்கையினை வெளியிட முடியும். ஒவ்வொரு ஜனாதிபதி வேட்பாளரும் அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பை இலக்காக கொண்டு அறிக்கைகளை வெளியிடுகின்றார்கள். எனினும் இது தொடர்பான அறிக்கைகளை வெளியிடும் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கணிசமான இடத்தை பெற்றுள்ளார். சம்பள முரண்பாடுகளை நீக்க கோரி ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் கடந்த அக்டோபர் 24ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தோம். அதன்போது அரசாங்கம் தீர்வுகளை வழங்கவில்லை என மேலும் தெரிவித்துள்ளார். இனி வருவன இந்திய செய்திகள். கொல்கத்தாவில் பணியில் இருந்த பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட விவகாரம் நாளுக்கு நாள் பூதகரமாக மாறி வருகின்றது. கொல்கத்தா காவல்துறை தங்களுக்கு லஞ்சம் கொடுக்க முயன்றதாக பாதிக்கப்பட்ட பெண்ணின் தந்தை குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி 31 வயதான முதுநிலை பயிற்சி பெண் மருத்துவர் ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் கருத்தரங்கு அறையில் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தேசிய அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக சஞ்சய் ராஜ் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கர்நாடக மாநிலத்தில் கடந்த 2 மாதங்களாக டெங்கு காய்ச்சல் பாதிப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. மாநிலம் முழுவதும் 25,581 பேருக்கு டெங்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சுகாதாரத்துறை அமைச்சர் தினேஷ் குண்டுராவ் கூறுகையில், கர்நாடகாவில் டெங்கு காய்ச்சலை தொற்று நோயாக அறிவித்துள்ளது. வீடுகளில் சுகாதாரத்துறை சுகாதாரத்தை பேணாதவர்களிடம் அபராதம் விதிக்கும் வகையில் கர்நாடக தொற்று நோய் தடுப்பு சட்டம் திருத்தம் செய்யப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது.
மராட்டிய மாநிலம் ராஜ்கோட் கோட்டையில் கடந்த டிசம்பர் 4ஆம் தேதி மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜியின் 35 அடி உயர சிலை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். சிலை நிறுவப்பட்டு 8 மாதங்களே ஆன நிலையில் கடந்த மாதம் 26ஆம் தேதி சிலை இடிந்து விழுந்து இது பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த விவகாரத்தில் மத்திய மாநில அரசுகள் மீது எதிர்க்கட்சியினர் சரமாரியாக குற்றம் சாட்டினர். இந்த சம்பவம் தொடர்பாக சிந்துதுர்க்கில் உள்ள மால்வான் போலீஸ் நிலையத்தில் சிற்பி கட்டிட பொறியியலாளர் சேதன் வட்லீர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனையடுத்து சிற்பி தலைமறைவானார். மேலும் கடந்த சில நாட்களாக தலைமறைவாக இருந்த சிலையை வடிவமைத்த கட்டிட பொறியியலாளர் சேதன் வட்டீல் என்பவரை போலீசார் கடந்த மாதம் 31ஆம் தேதி கைது செய்தனர். தொடர்ந்து சிலையை வடிவமைத்த சிற்பியை போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் தேடப்பட்டு வந்த சிற்பி ஜெய்தீப் ஆப்தே தானே மாவட்டத்தில் உள்ள கல்யாண் நகரில் வைத்து போலீசாரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். இனி வருவது உலகச் செய்திகள். நேட்டோ மீது ரஷ்யா தாக்குதலை முன்னெடுக்க வாய்ப்பிருப்பதாக குறிப்பிட்டு பீரங்கி குண்டுகளின் உற்பத்தியை அதிகரிக்க போலாந்து முடிவு செய்துள்ளது. போதுமான இருப்பை உறுதி செய்யும் வகையில் 155 மில்லிமீட்டர் பீரங்கி குண்டுகள் உற்பத்தியை அதிகரிக்க போலாந்து தயாராகியுள்ளது. 5 முதல் 8 ஆண்டுகளில் நேட்டோ நாடுகளை தாக்குவதற்கு ரஷ்யா ராணுவ ரீதியாக தயாராக இருக்கலாம் என்று சில நேட்டோ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உக்ரைன் போருக்கு பின்னர் ரஷ்யாவின் அடுத்த இலக்கு நேட்டோ நாடுகள் என்று அந்த அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் மேற்கத்திய நாடுகளில் இந்த விவாத கருத்துக்கு ரஷ்யா தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வந்துள்ளது. இந்நிலையில் அடுத்து 5 முதல் 8 ஆண்டுகளில் போலாந்தின் கிடங்குகளில் போதுமான அளவு ஆயுதங்களை இருப்பு வைப்பதே முறையென முதன்மை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பப்புவா நியூ கினியாவில் உள்ள அங்கோரம் பகுதியில் இருந்து வடக்கு வடகிழக்கு 66 கிலோமீட்டர் தொலைவில் நேற்று காலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. காலை 6:33 மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 6.2ஆக பதிவானதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. காசா முனையில் இஸ்ரேல் படைகள் நடத்தி வரும் தாக்குதலை கண்டித்து டென்மார்க்கில் பல்வேறு அமைப்பினர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் கோபன்ஹேகன் பல்கலைக்கழகத்தில் ஆக்கிரமிப்புக்கு எதிராக மாணவர்கள் என்ற அமைப்பை சேர்ந்தவர்கள் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்தில் சுவீடனை சேர்ந்த 21 வயதான சுற்றுச்சூழல் ஆர்வலர் கிரேட்டா தன்பெர்க் கலந்து கொண்டார். இஸ்ரேலிய பல்கலைக்கழகங்களுடனான கூட்டமைப்பை கோபன்ஹேகன் பல்கலைக்கழக நிர்வாகம் ரத்து செய்ய வேண்டும் எனவும் இனப்படுகொலைக்கு துணை போகக்கூடாது எனவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தினர். இந்நிலையில் போலீசார் பல்கலைக்கழக வளாகத்துக்குள் புகுந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை கைது செய்து அழைத்து சென்றனர். கைது செய்யப்பட்ட மாணவர்களின் விவரங்களை போலீசார் வெளியிடவில்லை. இருப்பினும் கைது செய்யப்பட்ட நபர்களில் கிரேட்டா தன்பெர்க் ஒருவர் என போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர் அமைப்பு தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இணைந்த தமிழ் எஃப்எம்மின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.